பாப்பா vaishnavi, ஏன் உனக்கு இந்த ஈன புத்தி? ஓ, நீ சேர்ந்த இடம் அப்படி. இதுதான் திமுக உனக்கு சொல்லிக் கொடுத்த அரசியலா? thalapathivijay அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு சில தற்கூரிகளுக்கு தூக்கமே இல்லை. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தை வேவு பார்க்க வந்த vaishnavi என்கிற பச்சோந்தி. தமிழக வெற்றி கழக கட்சிக்கு வந்ததும் பொறுப்பு வேண்டும். ஏதோ பல காலமாக அரசியல் இருந்தது போல் அகம்பாவம். திமுக ஏவி விட்ட அம்பு என்று தெரிந்து கொண்ட தமிழக வெற்றி கழகம் அவருக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கவில்லை. இதனால் நான் என்னுடைய வீட்டிற்கே சென்று விடுகிறேன் என்று சொல்லி திரு செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். இத்தனை வருடமாக திமுக தொண்டர்களுக்கு துணை முதல்வரையை பார்க்க முடியவில்லை. ஆனால் பச்சோந்தி வைஷ்ணவிக்கோ எல்லாமே சாத்தியம். இதை வைத்து பார்த்தாலே இவருடைய தண்டவாளம் அனைவருக்கும் புரிந்திருக்கும். திமுகவில் இணைந்த பின் இவர் தலைவர் விஜயை வேவு பார்ப்பதையே வேலையாக கொண்டுள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினம் இவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை போட்டிருந்தார். அதில் அவர், நேற்றைய தினம் தலைவர் vijay அவர்கள் அஜித் வீட்டிற்கு சென்றதை வைத்து மூன்று மாதங்களாகியும் உங்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் திரு சஜி வீட்டிற்கு ஏன் போகவில்லை என்று கேள்வி எழுப்பியிருந்தார். vaishnavi அவர்களே, உங்களை எதுவும் சொல்லாமல் நிறுத்திக் கொள்ளலாம் என்று பார்த்தால் நீங்கள் தொடர்ந்து விஜயை சீண்டிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் கல்வி விருது வழங்கும் விழாவை பார்க்கவில்லையா? சஜியின் இயற்கை மரணத்திற்கும் போலீஸ் அடித்து கொலை செய்ததற்கும் வித்தியாசம் தெரியாத தற்கொலை vaishnavi அவர்களே, உங்கள் ஓனர் டைப் பண்றதை அப்படியே போடாதீங்க, கொஞ்சமாவது யோசிச்சு போடுங்க. அன்னைக்கு அரசியல் செய்ய ஜெயராஜ் பென்னிக்ஸ் குடும்பத்திற்கு சென்ற உதயநிதி இன்று ஏன் அஜித்குமார் குடும்பத்தை பார்க்க வரவில்லை? தற்கொலை தோழியே, கொஞ்சம் மனசாட்சியோடு பேசுங்கள். எங்கள் thalapathivijay மக்களுக்கான தலைவர், அவரை உங்கள் விமர்சனங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று வைஷ்ணவிக்கு பதிலடி கொடுத்துள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள்.